ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீனில் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வாங்க மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு ஜாடி எடுத்துக்கோங்க. ஜாரில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு பூண்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அரைச்சி தான் வைக்க போகிறோம், அதனால் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த கையளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்த பிறகு என்ன பண்ணுறோன்னா தக்காளி சேர்க்குறோம். தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கிட்டு ஜார் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் நான் வேறு மாற்றிக்கிறேன். இது கூட இப்போ வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாகவே சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கெலாம் எண்ணெய் மிச்சமாக சேர்த்தா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் மிச்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடுகு போட போகிறோம். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்தது வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு கம்பல்சரி வெந்தயம் சேர்த்தாகணும். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே வந்து வெந்தயம் சேர்த்தாகணும். வரமிளகா வந்து ஒரு 4 வரமிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம இப்போ சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஆல்ரெடி நம்ம பெரிய வெங்காயம் வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும், செமையாக ருசியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறட்டும். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுது இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. அதில் இருக்க பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். மீன் குழம்பு அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா புளி கரைச்சல் கரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். புளி கரைச்சல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா கலரி விடுங்க. இப்போது உங்களுக்கு குழம்பு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜாரை அலசி நான் ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
இதில் வந்து மஞ்சள் பொடி சேர்க்க, மிளகா பொடி சேர்க்க போகிறோம். சாரி, மிளகா பொடி தேவையான அளவு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வர மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலரி விடுங்க. கெட்டி இல்லாத கொஞ்சம் நல்லா கலரி விடுங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்து சுண்டி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். மீன் குழம்பு வைக்கிறதுலாம் ரொம்ப சுலபங்க, கஷ்டமே கிடையாது. இப்போ கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம், கொதி வரட்டும். நல்லா சலசலன்னு கொதித்து சுண்டி வந்திருக்கு பாருங்கள். அந்த ஓரத்தில் உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ குவான்டிட்டி தண்ணி வச்சுருந்தேன், இப்போ எவ்வளோ சுண்டி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து நம்ம எல்லா மீனையும் எடுத்து உள்ளே வச்சிடலாம். மத்தி மீன் குழம்பு. மத்தி மீன் வந்து ரொம்பவே நல்லது, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. டாக்டர்ஸ் நிறைய ரெக்கமெண்ட் பண்ணுறது மத்தி மீனை சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மத்தி மீனை நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், மீன் நல்லா வெந்திருக்கு, குழம்பும் வந்து சுண்டி வந்திருக்கு. மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Until then, bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.